அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நிஷாமா வாங்க வாங்க, இன்னைக்கு எங்கிட்ட மாட்டுனீங்களா? வணக்கம் நண்பர்களே, வாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நிஷாமா எங்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாங்க.
என்னது, நான் மாட்டிக்கிட்டேனா?
ஆமாம்.
ஆ, எனக்கு தெரிஞ்சிச்சுப்பா.
என்ன தெரிஞ்சது?
அது உங்க வாயாலே சொல்லுங்கம்மா.
நான் என் வாயாலேயே சொல்லிட்டா?
ஆ.
நேற்று கறி சாப்பிட்டீங்களா? நான் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்?
ஆமாம். மிளகா தக்காளி கீரை பொரிச்சிட்ருக்கீங்க.
இது சாப்பிடுவீங்களா?
அது கசக்கும், நல்லா இருக்காது.
எது கசக்குது?
அதனால கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்னு சொல்ல மாட்டேன். ஆ.
வணக்கி கொடுத்தா சாப்பிட்றதே இல்லை. நேற்று கறி சாப்பிட்டீங்கல்ல, வயிறு வலிக்குதுன்னு சொன்னீங்க.
ம். ஆமாம். ம்.
ஏன் வயிறு வலிக்குது?
ஏன் வயிறு வலிக்கு தெரிலிங்களே.
அல்சர் இருக்குது, வயிறு வலிக்குது.
அல்சரா?
ம்
அதுக்கு இந்த கீரை சாப்பிட்டா சரியாக போயிருங்களா?
ஆமாம், பச்சையாக பொரித்து சாப்பிட்டிங்கன்னா உடனே புண்ணாத்துற தன்மை இதுக்கு இருக்குது. இந்த மிளகு தக்காளி பழத்துலேயும் குழம்பு வச்சு சாப்பிடலாம், கீரை வணக்கி சாப்பிடலாம்.
ஓ,
வந்து இந்த கீரையெல்லாம் சாப்பிட்டோம்னா வயிற்றுல புண்ணே வராது. எது சாப்பிட்டிங்கனாலும் வயிறு வலிக்காது.
இது எல்லாத்துக்கும் தெரியும் தான், ஆனால் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அம்மா சொல்லி எனக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமேல் நான் இந்த கீரையை சா இது ஒதுக்கவே மாட்டேன்.
மிஸ் பண்ணவே மாட்டீங்க.
ஆ, ஒதுக்கவே மாட்டேன்.
ம்
இனிமேல் இந்த கீரையை சாப்பிடுவேன் அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன்.
ம் அடிக்கடி இந்த கீரை பொரித்து வணக்கி தர சொல்லுவீங்களா?
ஆ, சொல்லுவேன் சொல்லுவேன்.
வணக்க நண்பர்களே, நீங்களும் இந்த கீரை கீரை கிடச்சுன்னா தவறாமல் வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் வாங்கி வணக்கி கொடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.